காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி ஆறு. தேச ஒருமை வேத தர்மத்தினாலேயே, பிற தர்மங்களால் கட்டுக்குலைவே. இன்னும் சொல்லப்போனால் உண்மை நிலைமை இதற்கு நேர்மாறானது. என்னதான் சரித்திரத்தை ட்விஸ்ட் பண்ணி திரித்து சொல்வதென்றாலும் மறைக்க முடியாமல் காலவாரியாக பல சம்பவங்கள் நடந்தபோது உண்மையை தெரிவிக்கும்படிதானே ஆகும். இப்படி வெள்ளைக்காரர்கள் எழுதிய சரித்திரத்திலிருந்தே சூச்சகமாக தெரிவது என்னவென்றால், இப்போது தப்பாக நினைக்கப்படுவதற்கு நேர் எதிராக வேத மதத்தின் வர்ணாசிரம தர்மங்கள் செவ்வனே அனுஷ்டிக்கப்பட்ட காலங்களில்தான் தேசத்திலே உறுதியான ஒருமைப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. எம்பயர் என்றும் பேரரசு என்றும் சொல்லும் மகத்தான சாம்ராஜ்யங்களும் அவற்றை ஆள்கிற சக்கரவர்த்தி வம்சங்களும் இருந்திருக்கின்றன. அந்நிய தேசத்தார் படையெடுத்து வாலாட்டுவது அப்போதுதான் மிகவும் குறைவாக இருந்திருக்கிறது. வேதத்துக்கு முரணான அஹிம்சா மதங்களை ஆதரித்த ராஜாங்கங்களின் கீழேதான் தேச ஐக்கியம் குலைந்து அங்கங்கே உதிரி உதிரி ராஜ்யங்கள் தோன்றுவதாகவும் அந்நிய தேசத்தார் வந்து சுலபமாக ஆக்கிரமிப்பு நடத்துவதாகவும் இருந்திருக்கிறது. வெள்ளைக்காரர்கள் எழுதிய ஹிஸ்டரியிலேயே இப்படி சூச்சகமாக தெரிகிறது. இந்த உண்மையை நாம் சுதந்திரம் பெற்ற பின் நம்மிலேயே பெரிய ஹிஸ்டாரியன்களாக உள்ள முன்ஷி போன்றவர்கள் நம்முடைய சரித்திரத்தை உள்ளபடி புனர் நிர்மாணிக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணி எழுதுவது வெளிப்படையாகவே அழுத்தமாக தெரிவிக்கிறது. முன்ஷி என் மாதிரி சனாதன மடிசஞ்சி கோஷ்டி இல்லை, சீர்திருத்தம் என்ற கொள்கைகள் உடையவர்தான். காந்திக்கு ஆப்தர், நேருவின் மந்திரி சபையில் இருந்திருப்பவர். ஆகையினால் அவரை ஜாதி தர்மம் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிற பிற்போக்குக்காரர்கள் என்பவர்களோடு சேர்ப்பதற்கே இல்லை. ஆனாலும் சத்தியம் என்ற கண்ணோட்டத்திலேயே அவரும் அவரை போன்றவர்களும் இப்படி மேலே சொல்லியபடி இருக்கிறார்கள். நல்ல வைதீக ஆச்சரணையுடன் வர்ணாசிரம பரிபாலனம் பண்ணி சக்கரவர்த்தியாக இருந்த சந்திரகுப்தன் ஆட்சியில் சீரும் சிறப்புமாய் இருந்த மௌரிய சாம்ராஜ்யம் பௌத்தத்தில் தீவிர அபிமானம் உள்ள அசோகனுக்கு அப்புறம் சிதறிப்போய் சகர்கள் கிரீஸின் ஆதிக்கத்தில் ஏசியா மைனர் என்கிற மத்திய ஆசியாவிலிருந்த பாக்டீரியா என்ற பகுதியைச் சேர்ந்தவர்கள் பார்த்தியன்ஸ் என்பவர்கள், குஷானர்கள் முதலிய அந்நியர்களுக்கும் இன்னும் பல அநாகரிக மிலேச்ச கூட்டங்களுக்கும் கைமாறியது. அப்புறம் மறுபடியும் நல்ல வைதீக வர்ணாசிரம பற்றுடன் வந்த புஷ்யமித்ர சுங்கர் சக்கரவர்த்தியாக அஸ்வமேதம் பண்ணி தேசத்துக்கு புது ரத்தம் பிடிக்கச் செய்தது. இதற்கப்புறமும் சக்கரவர்த்தியாக அஸ்வமேதம் செய்த சமுத்திரகுப்தன், சந்திரகுப்த விக்ரமாதித்யன், முன்னே சொன்னது மௌரிய வம்ச சந்திரகுப்தன், இது குப்த வம்சத்து சந்திரகுப்தன் முதலியவர்களின் சாம்ராஜ்யம் நல்ல வர்ணாசிரம தர்மக்கட்டோடு தலை நிமிர்ந்து உன்னதமாக நின்றது. இப்படியான பல விஷயங்களை இவர்கள் எடுத்துக்காட்டி வர்ண தர்மம்தான் முக்கியமாக சமூக ஒற்றுமைக்கும் சமூக சக்தியை கிளறிவிட்டு ஜுவலிக்கச் செய்வதற்கும் காரணமாய் இருந்தது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
தனக்கென்று இது காத்து கொடுக்கப்பட்ட தொழில், தன்னை ரட்சிக்க இப்படி ஒன்று நிச்சயமாய் இருக்கிறது என்ற அபிமானமும் தெம்பும், அப்புறம் இப்படி ஒரு தொழில் சமூகம் முழுவதும் ஜாதி என்று ஒரு கட்டின் கீழ் ஒற்றுமையுடன் இருப்பதில் அவர்களுக்குள் உறவு முறை மாதிரியான பற்றில் பிறந்த ஜீவசக்தி வகைத்தொகை செய்த இப்படிப்பட்ட பல ஜாதிகள் ஒன்றுக்கொன்று கை கொடுத்து கொண்டு இட்டு நிரப்பிக் கொண்டிருப்பதில் அனைவரையும் சேர்த்து பிடித்து வைக்கிற ஒட்டுறவு ஏற்பட்டு தேச சமுதாயம் முழுவதற்குமே இருந்த ஒற்றுமை சக்தி பௌத்த ஜைனர்கள் சொன்ன நிர்வாணம் கைவல்யம் என்று மனசில் ஒட்டாத தத்துவமாக இல்லாமல் கல்யாண குண நிலையமான தெய்வங்களையும் நம்மாதிரி மனுஷர்களாக இந்த பூமியிலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கொண்டு குழந்தை குட்டி பெற்றுக்கொண்டு ராஜ்ய பரிபாலனம் செய்து அகிம்சை கொள்கை என்று அக்கிரமத்தை எதிர்க்காமல் விட்டுவிடாமல் அதர்ம சக்திகளோடு பராக்கிரமத்துடன் யுத்தம் செய்து ஜெயித்த ராமன், கிருஷ்ணன் முதலான அவதாரங்களையும் கொண்ட ஹிந்து மதம் கொடுத்த காரிய சக்தி இவை எல்லாம் தான் வைதிக ஆச்சரணை இருந்த சமயங்களிலேயே இங்கே மகா சாம்ராஜ்யங்களை ஏற்படுத்தின என்று அவர்கள் சொல்வதிலிருந்து எவருக்கும் புரியும். ஒரு எக்ஸ்ட்ராக்ட் முன்ஷி எழுதியதிலிருந்து ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். அதிலே பௌத்த விசுவாசம் உள்ள ஹர்ஷவர்தனன் பெரிய சாம்ராஜ்யம் எழுப்பினதாக நினைப்பது கூட அவ்வளவு சரியில்லை என்று காட்டியிருக்கிறார். மகா கவியான பாணன் ஹர்ஷன் தன்னுடைய போஷகன் என்பதால் கொஞ்சம் மிகைப்படவே எழுதிய ஹர்ஷ சரித்திரம் பிரபல்யம் பெற்றதிலேயே இம்மாதிரி சரியில்லாத ஒரு அபிப்பிராயம் பரவிவிட்டதாக சொல்லியிருக்கிறார். அவனுக்கு முன்னிருந்த குப்த சாம்ராஜ்யத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஹர்ஷனின் ராஜ்யம் சின்னதே என்றும், அதுவும் கூட குப்தர்கள் ஹிந்து தர்மத்தை கொண்டு தங்கள் சாம்ராஜ்யத்தை நீண்ட காலம் காத்தது போல காக்கப்படாமல் ஹர்ஷனின் தலை சாய்ந்தவுடன் தானும் சாய்ந்து விட்டது என்றும் காட்டியிருக்கிறார். வர்ணாசிரம விவஸ்தை இல்லாவிட்டால் ஜன சமுதாயம் எந்த பிடிப்பும் இல்லாமல் நெல்லிக்காய் மூட்டையாக சிதறி சோகை பிடித்து போகிறது என்பதையும், அந்நிய தேசத்தார்களின் பசி பிடித்த கண்ணுக்கு எப்போதும் இலக்காக இருந்த நம் தேசத்தின் ராஜாங்கங்களை அஹிம்சா தத்துவம் நிச்சயமாக பலகீனப்படுத்தி பலியாக்கிவிடும் என்பதையும் பெரும்பாலான பௌத்த சமண சார்புள்ள ராஜாக்களும் உணர்ந்திருக்கவே செய்தனர். அதனால் அவர்கள் பெயருக்கு அந்த மதஸ்தர்களாய் இருந்தாலும் சைத்தியம் விகாரம் நிறைய கட்டி போட்டாலும் யுத்தமும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அதோடு ஜனங்கள் வர்ண தர்மப்படியே தொழில் செய்து கொண்டு நீடிப்பதை ஆமோதித்து அனுமதித்து வந்தார்கள். க்ஷீணமாகி வந்தாலும் அவர்கள் காலத்திலும் இருந்து வந்த சில சத் பிராமணர்களை அவர்கள் ஆதரித்தே இருந்திருக்கிறார்கள். பிராமணர்களின் வர்ண தர்ம கட்டுப்பாட்டால் தேசத்தின் சக்தி ஹீனமடைந்து அசலார் இங்கே புகுந்து கொண்டு விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு முற்றிலும் மாறாக அசோகனுக்கு அப்புறம் மௌரிய சாம்ராஜ்யம் படுத்து போன போது தக்காணம் என்னும் தட்சிண பாரதத்தில் மறுபடி ஜனசக்தியை ஒன்று திரட்டி சாதவாகன சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்ததே ஒரு பிராமணன்தான். எதையாவது சொல்லி ஒரு குடும்பமாக ஒன்றுபட்டிருந்தவர்களை கலைத்து கொடுத்து அவர்களில் ஒரு பிரிவினரின் மனசில் விஷ வித்தை போட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு சொல்கிறேன்.